அடிக்கிற வெயிலில் வெள்ளரி கொடியெல்லாம் அட்டகாசமாக வளர்ந்துட்டு பூவும் பூத்துட்டு இருக்குங்க. இதே ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேயே ஒரு மாதத்துக்கு முன்னாடி கீரை விதைகள்லாம் தூவி விட்டோம். இது வெயிலுக்கு மூடாக்காவும் இருக்கும், நமக்கு தேவையான கீரையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயக்கீரை போட்டிருந்தேன், அது நல்லா வந்திருக்கு. இதில் பாலக்கீரை போட்டிருந்தேன், வந்தது. ஆனால் என்னன்னு தெரியல, காஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூவி விட்டுருந்தேன். பூனை வந்து கலரி விட்டதில் அங்கே ஒன்றா இங்கே ஒன்றா முளைச்சிருக்குங்க. இன்னொரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பருப்பு கீரை தூவி விட்டுருந்தேன். அதில் இருக்கிற வெள்ளரி கொடியுமே நல்லா படர்ந்து கொத்து கொத்தாக பூக்களை வச்சிருக்கு. கீரையும் நல்லா வளர்ந்துருக்குங்க. இந்த பருப்பு கீரையை மட்டும் இன்றைக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த கீரைக்கு பெருசாக பராமரிப்பு எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே தூவி விட்டாலே போதும். வெயிலுக்கு நல்லா வளரும், பூச்சி தாக்குதலும் எதுவுமே இருக்காது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சின்ன வயசில் இந்த கீரையை சாப்பிட்டதுங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆயிடுச்சு. சென்னைக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரியான கீரையெல்லாம் கிடைக்கிறதே இல்லை. கீரை விற்கிறவங்க கிட்ட சொல்லி வச்சாலும் ஒரு அஞ்சாறு வகையான கீரை தாங்க கொண்டு வராங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த கீரையை சாப்பிட போகிறோம். அதுவும் நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயே ஆர்கானிக்கான முறையில் விளைய வச்சதுங்க. வாசனையே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க.